Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ஒரு பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இட்லி தோசைக்கெலாம் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான உளுந்து பொடி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்து பொடி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். இதை அடுப்பை நல்ல மீடியமான ஹீட்டில் வச்சு இதை நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி செய்யும் போது டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா வாசம் வர்ற அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரைக்கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதையுமே நல்லா அடுப்பை மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா பொன்னிற அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுவுமே நல்லா வாசம் வர்ற அளவு வறுபடும் பொழுதே ஒரு நல்ல வாசம் வரும். நல்ல ஒரு கோல்டன் கலர் பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதையுமே நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நான் ஒரு முழு பூண்டை வந்து இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துருக்கிறேன். தொலியோடையே சேர்த்துக்கோங்க. இதையுமே அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து லேசாக வறுபட்டுட்டு அப்படின்னா தொலி வந்து பிரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். பூண்டையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ அதே கடாயில் ஒரு அரைக்கப் அளவுக்கு நான் கருப்பு எள்ளை சேர்த்துட்டு இதை மிதமான ஹீட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். எள்ளு வந்து பொரிய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா எள்ளு வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா சேர்த்துருக்கிறேன். நான் ஒரு 12 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மிளகாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். வரமிளகாவே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ மிளகா வந்து வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையுமே நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே வறுக்கும் பொழுது நல்ல வாசமாக இருக்கும். கருவேப்பிலை 2 செகண்டில் வறுபட்டுரும். ஸோ வறுபட்ட உடனே அதையுமே எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் நான் வந்து கட்டி பெருங்காயம் வந்து ஒரு 3 பீஸ் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலான பெருங்காய பவுடர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வறுபட்டுனா நமக்கு வந்து பவுடர் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து இதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரொம்ப சாஃப்டான பவுடராக திரிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளுடைய பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்ல ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்ல ஒரு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சூடான சாதத்தோடு பசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியோட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.